நீ எப்படி வேண்டுமானாலும் பிட்ச் ரெடி பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். கோலி, ரோஹித் ஸ்பெஷல் பயிற்சி. T20 உலகக்கோப்பை cricket போட்டியில் india pakistan அணிகள் நியூயார்க்கில் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு பல பரீட்சை நடத்துகிறது. இந்த போட்டிக்கு தயாராகும் விதமாக இந்திய அணி வீரர்கள் விசேஷ பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நியூயார்க்கில் அமைக்கப்பட்டுள்ள ஆடுகளம் மிகவும் அபாயகரமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் ரோஹித் சர்மா பேட்டிங் செய்யும் போது பந்து அவருடைய கையில் பட்டது. மேலும் சில பந்துகளை கணிக்க முடியாமல் ரிஷப் பண்ட் போன்ற வீரர்கள் கூட லேசான காயமடைந்தனர். எனினும் அது அச்சப்படும் அளவுக்கு இல்லை. இந்த நிலையில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக ஆடுகளம் அமைக்கப்பட்டுள்ளதால் pakistan வீரர்களின் பந்துவீச்சை எதிர்கொள்வது இந்தியர்களுக்கு கடும் சிரமமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆடுகளத்தில் பந்தின் பவுன்ஸ் சரியாக இல்லை என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் பேட்டிங் செய்வது மிகவும் கடினம் என்பதால் இந்திய அணி வீரர்கள் ஸ்பெஷல் பயிற்சியில் ஈடுபட்டார்கள். பயிற்சி செய்வதற்கான தயாரிக்கப்பட்ட ஆடுகளம் மெயின் பிட்ச் போலவே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் விராட் கோலி, ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் போன்ற வீரர்கள் பேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டனர். அப்போது வீசப்பட்ட பந்து ஒன்று ரோஹித் சர்மாவின் கட்டை விரலை தாக்கியது. இதில் சிறிது நேரம் வலியால் துடித்த ரோஹித் சர்மா மீண்டும் அதனை பொருட்படுத்தாமல் பேட்டிங்கில் ஈடுபட்டார். இந்த நிலையில் விராட் கோலி முதலில் பேட்டிங் பயிற்சி முடித்த நிலையில் மீண்டும் ஒருமுறை பேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டு பந்துகளை அடித்து துவைத்தார். இந்த பயிற்சி பிச்சிலும் பந்தில் பவுன்ஸ் நிலையற்ற தன்மையில் வந்தது. இதனால் சில பந்துகள் கணிக்க முடியாதபடி பவுன்ஸ் ஆனது. இதனை சரிபார்த்து இந்திய அணி வீரர்கள் விளையாடினார்கள். இதன் மூலம் pakistan பந்துவீச்சை எதிர்கொள்ளும் நம்பிக்கையை இந்திய வீரர்கள் பெற்றார்கள். எனினும் india pakistan போட்டிக்கு பயன்படுத்தப்படும் ஆடுகளம் ரன் குவிப்புக்கு சாதகமாக மாற்றப்பட்டு வருவதாக ICC வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.